தமிழ் கைதிகளை விடுதலை செய்யுமாறு கோரி மதகுருமார்களின் நடைபவனி ஒன்று கொழும்பில் இன்று நடைபெற்று வருகின்றது. அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பினால் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டது. கொழும்பு மெகசின் புதிய சிறைச்சாலைக்கு முன்பாக காலை 10 மணி அளவில் இந்த பேரணி ஆரம்பிக்கப்பட்டது. நாட்டில் அரசியல் கைதிகள் இல்லை என்பதை கண்டித்தும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் மற்றும் விசேட நீதிமன்றம் சாதாரண நீதிமன்றம் ஊடாக அரசியல் கைதிகளின் விடயத்தை கையாள்வது போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பேரணி இடம்பெற்றது. அதனை அடுத்து நடைபவனி பொரளை சந்தி வோட் பிளேஸ் ஊடாக பிரதமர் அலுவலகத்திற்கு சென்று மகஜரை கையளித்தது. ஜனாதிபதி செயலகம் வரை நடைபவனியாக சென்று ஜனாதிபதிக்கு மகஜர் ஒன்றை கையளிக்க உள்ளனர்.